பிரித்தானியாவில் ஆர்க்டிக் காற்று ஊடுருவியுள்ளதால் நாடு முழுவதும் கடும் குளிரும் பனிப்பொழிவும் நிலவி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து மெட் அலுவலகம் மற்றும் பிரித்தானிய சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் இணைந்து பல எச்சரிக்கைகளை விடுத்துள்ளன. பனி மற்றும் மழையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கருத்தில் கொண்டு இன்று மற்றும் நாளைய தினத்திற்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மஞ்சள் குளிர் சுகாதார எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறிப்பாக முதியவர்கள் மற்றும் உடல் நலம் குன்றியவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பர்மிங்ஹாம் மற்றும் வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் உட்பட நாட்டின் முப்பத்தொரு பகுதிகளில் பனிப்பொழிவு இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மிட்லாண்ட்ஸ், வடக்கு, வடமேற்கு யார்க்ஷயர் மற்றும் தென்மேற்கு இங்கிலாந்து ஆகிய பகுதிகள் இந்த கடும் குளிரால் அதிகம் பாதிக்கப்படும். செவ்வாய்க்கிழமை முதல் நாட்டின் வடக்கு பகுதிகளில் பனி மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்யக்கூடும். வாரத்தின் இரண்டாம் பாதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக வானிலையில் பெரும் மாற்றங்கள் ஏற்படும் என பிபிசி வானிலை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆர்க்டிக் காற்று இங்கிலாந்து முழுவதும் பரவி வருவதால் பகலில் வெயில் இருந்தாலும் இரவில் வெப்பநிலை உறைநிலைக்கு கீழே செல்லும். இதனால் வீதிகளில் பனிக்கட்டிகள் உருவாகி விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடும் குளிர் காரணமாக சுகாதார சேவைகளில் கூடுதல் சுமை ஏற்படலாம் என்றும் போக்குவரத்து நெரிசல்கள் மற்றும் மின்சார தடை ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். நாளை மறுதினம் முதல் இந்த பனிப்பொழிவு படிப்படியாக குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.